ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நான் ரம்யா. ஒரு சின்ன சஜஷன் சொல்லிக்கிறேன். இப்போது ஒரு ஃபங்க்ஷன் வீட்டுக்கு போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தலைமுடியை விரித்து போட்டு யாரும் போகாதீங்க. என்ன மேக்ஸிமம் நான்லாம் தலைமுடியை விரித்து போட்டு போகிற ஆளே கிடையாது. பின்னி போட்டு தான் போவேன். ரீசெண்ட்லி என் ஃப்ரெண்டோட பொண்ணுக்கு வந்து மஞ்சள் நீராட்டு விழா வச்சுருந்தாங்க. அதுக்காக நான் கிளிப்பு தான் குத்திருந்தேன். நீளமாக தொங்க விட்டு கிளிப்பு தான் குத்திருந்தேன். அப்போது வீட்டுக்குள்ளே தான் கொஞ்சம் டெக்கரேஷன் பண்ணி அந்த இடத்துல தான் சேர்லாம் போட்டு வச்சுருந்தாங்க. ஒரு ரூம்லேருந்து இன்னொரு ரூம் கிராஸ் பண்ணுற இடத்துல அந்த ஃபேனை அந்த சேர் நோக்கி வச்சுருந்தாங்க. பெரிய ஃபேன் இருக்கும்ல, அந்த ஃபேனு அதோட பின்பக்கம் வந்து என்னை நோக்கி இருந்துச்சு, முன் பக்கம் வந்து சேரை நோக்கி இருந்துச்சு. அப்போ இன்னொரு ஃப்ரெண்டோட அம்மா வந்தாங்கன்னு சொல்லிட்டு நல்லா இருக்கீங்களாம்மான்னு கேட்டு தான் அப்படி டேர்ன் பண்ணேன். என்னோடய முடி வந்து அந்த ஃபேனில் போய் வசமாக சிக்கிக்கிச்சு. ஒரு செகண்ட் என்ன நடக்குன்னு எனக்கு தெரியல. ஆனால் பயப்படலை, சுத்தமாக பயமே இல்லை. அந்த இடத்துல பயமே இல்லை. உடனே யாரோ ப்ளக்கை ஆஃப் பண்ணாங்க. யார் ஆஃப் பண்ணாங்கன்னு தெரில. அவங்களுக்கு ஒரு நன்றி சொல்லிக்கிறேன். அப்புறம் ஒரு அண்ணா வந்தாங்க. வந்து தான் அவங்க மற்றவங்க எல்லாமே பதட்டமாக இருந்தாங்க. அந்த அண்ணா தான் நிதானமாக வந்து அந்த ஃபேனை ரிவர்ஸில் சுற்றி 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 முடியை கொஞ்சம் கொஞ்சமாக மெது மெதுவாக இழுத்து இழுத்து அதை நான் இது பண்ணேன். ஒரு சில பேர் கட் பண்ணி எடுத்துருவோமான்னு கேட்டாங்க. நான் நினச்சிட்டேன், இது வந்து முடி வந்து முருகருக்காக வச்சுருக்கிற முடி, அவருக்கு கொடுக்கணும்னு சொல்லி முடிக்காணி கொடுக்கறதுக்காக வச்சுருக்க முடி, கட்டிங் மட்டும் ஆகவே கூடாது முருகா அப்படின்னு சொல்லி வேண்டிகிட்டே இருந்தேன். கட் பண்ணுற நிலைமையே வரல. அவங்க சுற்றி விட்டதுலேயே என்னோடய முடி வந்து வெளியே வந்துடுச்சு. கொஞ்சம் ஒரு 5-10 நிமிஷம் அந்த இடமே பரபரப்பாகி போச்சு. அதனால் உங்களுக்கு சொல்லிக்கிறேன், நீங்கள் சப்போஸ் முடியை விரித்து போட்டு போனாலும் பரவாயில்ல, ஆனால் அந்த மாதிரி ஃபேனுக்கு பின்பக்கம் போய் தயவு செஞ்சு நின்னுறாதீங்க. அப்புறம் உங்களோட முடிக்கு மற்றவங்க பொறுப்பு கிடையாது, பார்த்துக்கோங்க. ஓகேவா? சொல்லணும்னு நினச்சேன், சொல்லிட்டேன். நன்றி.